வாண்ணா.
பக்கத்துல வந்து ஒரு அம்மா செத்தவா வந்து அவர்களுக்கு வந்து நாங்கள் சமைச்சு கொடுக்க போறோம். ஓகே ஓகே, மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
ஓ
இப்போ வந்து பால் விடுவோம். காரியத்தில் என்னுடைய கணவரும் பங்கு பெற்றுக் கொள்வார்.
உங்களுக்கெல்லாம் புண்ணியம் தானே, இது செய்து கொடுத்தா புண்ணியம் தானே.
என்ன
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா நல்லா வதங்கிட்டு இதை கொண்டு நாங்கள் பருப்புக்கு கொட்டுவோம். அதை பிடிப்பாங்க.
ம்.
அப்புறம் அஸ்மின்ட படிக்கிற பொருட்களை தொட்டா அவா பேசுறது, தம்பி எடுத்துட்டான்.
ம்.
ரெண்டு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஊத்துங்க பிள்ளைங்க குடிப்பேன் இல்லை.
சரி,
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு விஷயம் ஒன்று தான் செய்ய போகிறேன். செஞ்சு கொடுக்குறாங்க பலாமையா. ஆனால் வந்து நான் இன்றைக்கு வந்து நானாக வந்து இந்த களத்தில் வந்து இறங்கி இருக்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு அம்மா செத்தவா வந்து அவர்களுக்கு வந்து நாங்கள் சமைச்சு கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ இந்த
சோறு காய்ச்சி முடிஞ்சா
புண்ணியமான காரியத்தில் என்னுடைய கணவரும் பங்கு பெற்றுக் கொள்கிறார்.
உங்களுக்கெல்லாம் புண்ணியம் தானே, இது செய்து கொடுத்தா புண்ணியம் தானே.
என்ன சுடையில நீங்கள்
சுட்டுடா
ஓகே, இப்போ சோறு இறக்கிட்டேன். இப்போ இந்த அடுப்புலேயே வந்து பருப்பு கறியை நாங்கள் வந்து வைப்போம். பருப்பு வந்து வைப்போம். அடுப்பு அதுக்கு முதல் ஒடுக்கணும்.
பருப்பு இருக்குது. ம்,
எத்தனை கறி சரி
பருப்பும் உருளைக்கிழங்கு தக்காளி பழமும் அப்பளம் மிளகா பொரியல்.
பருப்பு வெள்ளைக்கறி. ஆ,
மச்சம் கொடுக்கக்கூடாது.
தெரியும் எனக்கு என்ன கறி எனக்கு.
அந்த வகையில் உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பில் வந்து நாங்கள் பருப்பு வந்து கழுவி வச்சிருக்கிறோம். நல்லா அவியட்டும். முதல்ல பருப்பு அவிஞ்சு வரட்டும்.
அது முடியல முடியல.
ஓகே, மூடி விடுவோமே.
ஓ, இப்போ உள்ளுக்கு
பாருங்க, நல்ல காரியங்களில் வந்து அங்கே அக்கா வந்து கலந்து கொள்கிற இப்படி வேலையில் வந்து செஞ்சு நீங்கள் பெருசாக கலந்து கொள்றதுல தான்.
நல்ல காரியம். எல்லாத்தையும் கலந்து கொள்றீங்க. கலந்து கொள்றது நீங்க காட்டுற இல்ல.
இப்படி போய் சொல்லாதே. பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு தானாவே வந்து அம்மா மரக்கறியை கொண்டாங்க, நான் மலை மலண்டு வெட்டுறேன் ரெண்டு வாங்கியிருக்கிறேன்.
ம்.
நாங்கள் மலை மலண்டு மரக்கறியை வெட்டி சமைப்போம்.
வருஷத்தில் இருக்க அந்த இதுகள் வர மாதிரி தான் சாலியக்கா வருவா.
வருவா அந்த என்ன அமாவாசை பௌர்ணமி
கொண்டாட்டங்கள் அமாவாசை மாதம் மாதம் வர்றது.
மாசம் வருமா?
ஆ
அமாவாசை
அதே தெரியாது சரி.
மாசத்துல ஒருக்கா அமாவாசை வார மாதிரி தான் சாலியக்கா ஒருக்கா வரும். மலை மலண்டு மரக்கறியில் வெட்டுவோம்.
ம்.
இப்போ சுவேசன் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், எங்களுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கிறோம்ண்டு ஓடி போய் எங்களுக்கு பிளேண்டி ஒன்று ஊதி கொண்டு தருவேன். அதோட பாருங்க, இந்த மரங்கள் வைக்கிறதே விட நல்லா பண்ணி வச்சிருக்கோம். நீங்க யோசிச்சு பாருங்க, வீட்டுக்குள்ள வைக்கேன்னு சொல்லி தான் இப்போ வெளியில வந்துருந்து பாருங்க. பக்கத்துல
ஏதோ இருக்கிற அம்மா அப்பாவும் புண்ணியம் செய்யிருக்கோம். சரி, நாங்க புண்ணியம் செய்யிருக்கோம் போல. அது
அம்மா அப்பாக்கள் ஏதோ நல்லா செஞ்சுட்டு இந்த மரங்களை வச்சு.
ம்.
ஓகே, குளிர்ச்சியா இருக்கு.
நல்லா குளிர்ச்சியா இருக்கு.
அதனால தான் வந்து இப்படியான இடங்கள்ல வந்து நாங்க ஒதுங்குறோம். நாங்க
உண்மையிலேயே இப்ப வீட்டுக்குள்ள இருக்கல, அது
சரியான வெக்க. அதான் விடியவே வந்து கஞ்சி இங்க வச்சு குடிச்சிட்டு வெளியில வந்து இருக்கிறோம்.
அப்படியே வெளியில வந்திருக்கேன். ரெண்டு பேரும் உள்ளுக்கு நிக்கிறாங்க. எனக்கு இந்த ஏதோ பெரிய பிரச்சனை எல்லாம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
முடிய போது அதான் நாக்கள் ரெண்டு பேரும் சத்தம் போடாம இருக்கே நாங்க யோசிக்கணும், ஏதோ ஒன்று பெருசா நடக்குது உள்ளுக்கேண்டு.
ரித்திக்கும் அஸ்மியும் சத்தத்தையே காணையில இருக்க போய் பாக்கணும் ஒரு காட்டி.
பூனைய பிடிப்பாங்க, அதை பிடிப்பாங்க.
ம்
அப்புறம் அஸ்மின்ட படிக்கிற பொருட்களை தொட்டா அவ பேசுறது, தம்பி எடுத்துட்டான் ரெண்டு.
ம் ஆனா அவன் அடிச்சு போடுவான்.
ஆனா அவர் அடிப்பார். ஆனா அக்கா எடுக்கிற சாமான் தான் அவருக்கும் வேணும். அவ என்ன கையில வச்சிருக்கிற ஆளுவேர்.
அவ அழுதாண்டா இவரும் போய் அழுவேர்.
அவ வந்து அம்மா அம்மா எதனா கதைத்தாங்கன்னா வந்து என்னட்டு கேட்பார், அம்மா அம்மா என்ன கதைத்தாங்கன்னு.
அவ பெரியம்மான்னு சொன்னா என்னைய வந்து அவர் பெரிய அவ அஸ்மி பெரியம்மா இங்க பாருங்கன்னு சொன்னா அவரும் சொல்லுவார்.
அவர் பெரியம்மா சரி, அவரும் பெரியம்மா இங்க பாருங்கன்னு சொல்லி அஸ்மி என்ன செய்யறாவோ அதே மாதிரி செய்வார். போய் அஸ்மி இருந்து இப்படி டிவி பார்த்து கொண்டு இப்படி கன்னத்துல கை வச்சா அதே மாதிரி அவரும் கன்னத்துல கை வச்சுக்கொண்டு பார்த்து கொண்டு இருப்பார். நாங்க மரக்கறியெல்லாம் மண் மண் வெட்டுவோம். இங்கே அம்மா தேங்காய் திருவ போறா. தேங்காய் திருவோம் மலை மலண்டு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஊத்துங்க பிள்ளைண்டி குடிப்போம் எல்லாரும்.
ரித்திக் அப்படியே நீங்க சரளா கொஞ்சம் காய்ச்சிட்டு வாங்க.
இப்படி வேலை செஞ்சோன்னு இருக்கேக்க, வேலை செஞ்சோன்னு இருக்கேக்க பிளேண்டியில் வந்தா தான் உற்சாகமா வேலை செய்வோம்.
ஆமா.
பருப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து இதுக்கு மஞ்சள் தூள் போடுவோம். ஓகே, மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
ஓ
இப்போ வந்து பால் விடுவோம்.
ஆ
பார்க்கக்கூடாதா? ஐயோ, உப்பு ஒன்றும் பார்க்கக்கூடாது. ம், ஓகே, இதுக்கு வந்து உப்பு போடுவோம் இப்போ.
ஓ ஓ வேண்டி தரேன் போகிறோங்க. ம் ம்
ஓகே, இப்போ வந்து இதுக்கு வந்து நான் முதல் பால் விட போகிறேன். ஓகே,
ம் நல்லா அடுப்பு முடியுது.
ஓ நல்ல ஒரு கொதி வந்தோடனே நாங்கள் வந்து இதை இறக்கிட்டு தாளிப்போம்.
ம்
உள்ளி மிளகு சீரகம் முடிச்சு வச்சிருக்கோம், அதையும் வந்து இதோட போடுவேன்.
மிக்ஸ் பண்ணுவோம்.
மிக்ஸ் பண்ணிட்டு நான் பருப்பு கறி வந்து ரெடி ஆகிட்டு இதுக்கு வந்து நாங்கள் தாளிக்கணும். இப்போ வந்து இதை இறக்குவோம். நாங்கள் பருப்புக்கு தாளிப்போம். எண்ணெய் விட்டு கடுகு வந்து வெடிக்கும். சரியா வெடிச்சிட்டா? சீரகம்.
ஓ, பச்சை மிளகா.
பச்சை மிளகா போடக்கூடாது தெரியாதா?
ஏ உரைக்குமாண்டா? ஆ
அப்படி என்றதான் இல்லை.
ஆ.
பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா நல்லா வதங்கிட்டு இதை கொண்டு நாங்கள் பருப்புக்கு கொட்டுவோம். சரி,
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பருப்பு கறி வந்து ரெடி ஆயிட்டு.
ரெடி ஆயிடுச்சு.
நல்லா தாளிச்செல்லாம் போட்டிருக்கேன். சூப்பராக வந்து பருப்பு கறி ரெடி ஆயிட்டு. ஓகே, இதை வந்து உருளைக்கிழங்கு குழம்பு, அதுக்கு சட்டியை வைப்போம். சட்டி நல்லா சூடாகட்டும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும் நல்லா.
ம். இதுக்கு என்ன கடுகா போடுறோம்? கடுகு போட இல்லையா?
கடுகு போடணும், வெந்தயம் எல்லாம் போடணும். சரி, ஓகே, இப்போ வந்து எண்ணெயும் நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் வெந்தயம் போடுவோம். உருளைக்கிழங்கு குழம்புக்கு வெந்தயம். வெந்தயம், உள்ளி, அதோட கொஞ்சமாக கடுகு, சீரகம்.
ஓகே, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போடுவோம். இது நல்லா வதங்கும்.
அது
வதங்கிட்டு நல்லா இப்போ வந்தாங்க. இப்போ உருளைக்கிழங்கு போட்டுவோம். சட்டி சட்டி தானே.
வதங்கட்டும். அப்படி எங்கிட்ட பானை இருக்குதானே.
ஓகே, இப்போ வந்து இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே ஓகே, இப்போ வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துட்டு தூள் போடுவோம். உப்பு,
பார்த்து போடலாம். சரி,
தக்காளி பழம், பால்,
அளவா பார்த்து விடுங்க.
பத்து ஒன்று
பார்த்து தூளும் பார்த்து
இதுக்கு புளி விடுவோம். ஓகே, நல்லா கொதிக்கட்டும். பாருங்க அடுப்பு நல்லா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே உருளைக்கிழங்கு கொதிக்குது. வந்து அப்பளம் மிளகா பொரிப்போம்.
சோறு
ஓய், ஓகே, நாங்கள் மழை மலண்டு அப்பளம் மிளகா பொரிச்சு கொடுப்போம். பாருங்க, இங்கே பொரிச்சு போடுவோம்.
நெருப்பு கூடப்பா.
வாங்கம்மா.
ம்.
ஆ.
அது உங்களுக்கு ஒரு ஓகே.
அடுத்தது என்ன செய்ய போகிறோம்?
மிளகா.
மிளகா பொரிக்கோமே. எங்களை வீட்டு மிளகா செம்ம இது நல்ல டேஸ்ட் தான் மிளகா. அதை போட்டு பொரிச்செடுப்போம்.
பார்க்க விரும்புவாங்க பார்க்க பார்க்க.
அப்புறம் 30 பேர்.
கோப்பையில் எடுத்து வைங்க ஒரு. சரி.
ஆ,
கிழங்கெல்லாம் போடுங்க.
ஓகே.
அப்புறம் வேலை
அப்பளம் மிளகா எல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ இதுக்குள்ள இப்போ சோத்துக்குள்ள வச்சுருவோம்.
இருக்கணே.
சோறுக்கு வச்சா விழகாதா? சோத்துக்கு சோட்டுக்கு சூட்டுக்குள்ளாயிரும்.
விலகி இரும். அதில் கொழுவுங்க மோட்டர் சைக்கிளில்.
நீங்கள் அப்படி அதை கொழி மோட்டர் சைக்கிள் அப்படி
மோட்டர் சைக்கிளை கொழுவும். சோறு காணுமா? படியாக போட்டுட்டு போங்க.
அது மோட்டர் சைக்கிள் முன்ன கொள்வோம்.
அதை தான் சொன்னேன், முன்னே கொழுவும்.
சோறு முன்ன ஏன் டைட் இல்லையே? அது என்ன முடியாது? என்ன போட என்ன
நீங்கள் தான் தந்து விட்டீங்க.
ஓகா.
வேற மொழி தான் இருக்காங்க.
எடு.
என்ன சாப்பாடு முடிஞ்சுதா?
வச்சிருக்கியாமே? இதுல ஒண்டா இதுல வை. எந்த முதுகுல
இல்ல இதுக்கு மேல
என்ன சுடாம இருந்தா சரி.
படியா பிடிச்சிருங்களா? சரி சரி விடாம. ஓகே, சாப்பாடு ரெடி போகுது. படியா சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குது.
ஆனா.
உண்மையா ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் செஞ்சது. உண்மையா நான் களைச்சு போனேன் தான், அந்த அடுப்புல நின்று களைச்சு போனேன். வடிவான நல்லா களைச்சு போனேன். ஆனா வந்து உண்மையா ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து செஞ்சிருக்கிறேன்னு சொல்ல எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. ஒரு 30 பேருக்கு சமைச்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லிக்க வந்து உண்மையா எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா அதோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் பாய்.